வணக்கம், நான் கவின். எப்படி இருக்கீங்க? இது நான் நேற்று போட்ட வீடியோக்கான ஒரு விளக்கம் தாங்க. நேற்று ஹோமோசேபியன்ஸ் அப்புறம் நியாண்டர்தால் பற்றி ஒரு சின்னதாக கவிதை போட்டிருந்தேன். பொதுவாக நான் கவிதைகளில் ஏதாவது ஒரு குட்டியாக ஒரு கதை இருக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு குட்டியாக ஒரு விஷயம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கவனித்து போடுவேன். ஏன்னா அது ஒரு வெறும் வார்த்தையாக நீங்கள் இங்கே கடந்துடக்கூடாது. அதை தாண்டி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிக்கணும்னு ஆசைப்படுவேன். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமாகவும் இருக்கலாம். இருந்தாலும் நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப விருப்பப்படுவேன். வேற ஒன்றும் இல்லைங்க, அதுக்கான விளக்கம் தான் இந்த இது. வீடியோ கொஞ்சம் நீளமாகவும் இருக்கும், கொஞ்சம் போர் அடிக்கவும் செய்யும். ஸோ பிடிக்காதவங்க இதோட ஸ்கிப் பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம். ஹோமோசேபியன்ஸ் நியாண்டர்தால் இது ஒரு அறிவியல் புனைவு தான். டார்வினுடைய பரிணாம கொள்கையில் ரொம்ப முக்கியமானது குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான் அப்படிங்கிறது தாங்க. குரங்கிலிருந்து மனிதனாகக்கூடிய ரெண்டு விலங்குகள், அதாவது எல்லா தகுதியும் உள்ள ரெண்டு விலங்குகள் என்னென்னு கேட்டிங்கன்னா நியாண்டர்தால், ஹோமோசேபியன்ஸ். இந்த ரெண்டுமே குரங்கிலிருந்து வரக்கூடியவை. இதில் வந்து நியாண்டர்தால் வனத்தில் வாழக்கூடிய மிருகமாக இருந்துச்சு. ஹோமோசேபியன்ஸ் சமவெளி விலங்கு. சமவெளி விலங்கு, வனவிலங்குகள் அப்படின்னு தெரியாதவங்களுக்காக மட்டும் சொல்லிடுறேன். சமவெளி விலங்குகள் அப்படிங்கிறது ஆபத்தான விலங்குகள்ங்க. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா சிங்கத்தை சொல்லலாம். சிங்கம் காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்போம். நம்ம எல்லா கதைகளையும் படிச்சுட்டு இருப்போம். ஆக்சுவலாக சிங்கம் வந்து காட்டில் வசிக்கக்கூடிய விலங்கே கிடையாது, காட்டு விலங்கே கிடையாது. ஆக்சுவலாக அது சம சமவெளியில் வாழக்கூடியது. உயர்ந்த புல்கள் இருக்கக்கூடிய இடத்துலையும் நீர்நிலைகளிலும் மட்டும்தான் வாழக்கூடியது. சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை இந்த மாதிரியான அத்தனை ஆபத்தான வேட்டையாடக்கூடிய குணங்கள் இருக்கக்கூடிய விலங்குகள், அதை ஒட்டி வாழக்கூடிய விலங்குகள், கழுதை, புலி, நரி இந்த மாதிரியான அத்தனை விலங்குகளுமே வந்து சமவெளி பகுதிகளில் தான் வாழக்கூடியது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வனங்களில் வாழக்கூடிய விலங்குகள் என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய பூச்சி வகைகள், வண்டுகள், குரங்கு இந்த மாதிரியான அதிக ஆபத்து இல்லாத பாம்புகள், அந்த மாதிரி அதிக ஆபத்து இல்லாத விலங்குகள் அங்கே வாழ ஆரம்பிச்சது. ஸோ நியாண்டர்தால் மனித இனத்துக்கு தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கு பெருசாக போராட வேண்டிய அவசியமும் கிடையாது. அது அதனுடைய அதிகார பசியும் காமமும் அதிகமாக இருக்குது. ஏன்னா தேவையான போது உடலுறவு, தேவையான போது விலங்குகளின் உணவு, தேவையான போது வேட்டையாடுதல் அப்படின்னு அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்துச்சு. அப்படியே ஆப்போசிட்டாக ஹோமோசேபியன்ஸ் சிங்கம் புலிகிட்டேருந்து நம்மளுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கும். அது குடும்பம் அப்படிங்கிறது அதுக்கப்புறமா தான் உருவ ஆரம்பிச்சது. அதுதான் இந்த க அந்த கவிதையோட நாட்டே அதுதான். எல்லாத்துகிட்டேருந்தும் நம்மளை காப்பாற்றிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும்போது கூடி வாழ ஆரம்பிச்சிது. நான் பொதுவாகவே நான் மனிதனை பற்றி பேசும்போது மனிதன் ஒரு கூடி வாழும் மிருகம் அப்படிங்கிறது தான் சொல்லுவேன். அதுக்கான ஒரு கண்ணி தான் அந்த விஷயமே நடக்க ஆரம்பிக்குது. எல்லா விலங்குகிட்டேருந்தும் நம்ம பா நம்மளையும் நம்ம இனத்தையும் பாதுகாத்துக்கணும் அப்படின்னு ஹோமோசேபியன்ஸ் நினைக்கிறான். ஸோ அங்கே ஒரு குடும்பம் உருவாகுது. ஒரு பெண்ணும் ஆணும் இணைகிறார்கள்.
நம்மளை நம்பி வந்த அவளுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆண், அவனுக்காக எதை வேணாலும் தியாகம் செய்யலாம் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு பெண். அங்கே காதல் உருவாகுது, ஒரு குடும்பம் உருவாகுது, ஒரு அன்பு உருவாகுது. அவங்க சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பெரும் கூட்டமாக மாறுது. இப்படி பெரும் கூட்டமாக மாறின ஹோமோசேபியன்ஸுக்கும் காட்டில் அதிகார பசியும் வேட்டையாடும் குணமும் வெறி கொண்ட குணமும் இருந்தக்கூடிய நியாண்டர்தால் இனத்துக்கும் சண்டை நடக்க ஆரம்பிக்குது. பொதுவாகவே ஒரு போர்லேயோ இல்லை ஒரு வாழ்க்கையிலையோ ஒருத்தன் வெற்றி அடையணும்னா கமிட்மெண்ட்ஸ் இருக்கணும். நமக்கு பின்னாடி இத்தனை பேர் இருக்காங்க, நம்மளை நம்பி இத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற எண்ணமே அவனை முன்னோக்கி செலுத்தும். நியாண்டர்தால் இனத்துக்கு அப்படி எதுவுமே கிடையாது, எந்த கொள்கையும் கிடையாது. வெற்றியும் வேட்கையும் மட்டுமே இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. இங்கே அப்படி கிடையாது. தன்னோட குடும்பத்தை, தன்னுடைய சமுதாயத்தை, தன்னுடைய சமூகத்தை, தன்னுடைய குழந்தைகளை யாரையும் எந்த வகையிலும் இழந்துடக்கூடாது அப்படின்னு போட்டியிடக்கூடிய ஹோமோசேபியன்ஸ் ஜெயிக்கிறாங்க. பரிணாம வளர்ச்சியிலையும் அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. நியாண்டர்தால் கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போயிடுது. அதை மைண்டில் வச்சு தான் காதலுடைய முதல் கன்னி ஹோமோசேபியன்ஸ் அப்படிங்கிற அர்த்தத்தில் போட்டிருந்தேன். சாரி, ரொம்ப நீளமான கதை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதை பற்றி இதில் ஏதாவது சரி தவறு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பற்றி நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்காக காத்திருக்கேன். நன்றி.